ஹாய் ஹலோ welcome verse. நாம் இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு ஓகே நீங்கள் வந்து ஹாலிடேஸில் வந்து இருக்க ஃபைவ் டேஸ் வந்து நான் வந்து கனடா வந்து போகிறேன், இதுக்கு வந்து காரணமே வந்து என் அக்கா தான், அது இதுன்னு சொல்லிட்டு வந்து எல்லாத்தையும் வந்து பில்டப் பண்ணிவிட்டு வந்து வெளியே எல்லாமே வந்து ராமாயணம் வந்து பாடிட்டு வந்துட்டார். சரி ஓகே, இப்போ வந்து வெண்பாக்குட்டி வந்து கேட்டதுக்கு வந்து அவர் விஜய் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து போகலாம், நீ நான் உன்னை மறுக்கவே மாட்டேன், நீ கேட்டதுக்கு நம்ம வந்து கண்டிப்பாக வந்து கனடா வந்து போகலாம், ஆனால் ஒரே ஒரு ரிக்வஸ்ட்டு. என்ன டேடா என்ன அந்த ரிக்வஸ்ட்டு, அதை முதல்ல சொல்லுங்கள், எனக்கு அப்போ தான் வந்து நான் என்ன முடிவு எடுக்கிறது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு அப்போ தான் வந்து தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பாக்குட்டி வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து நம்ம விஜய் இருந்துட்டு சொல்லி சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்ததும், அதுக்கு முன்னாடியே வந்து இந்த ரிக்வஸ்ட் வந்து கேட்கறதுக்கு முன்னாடியே வந்து மல்லி முஞ்ச வந்து நம்ம வெண்பாக்குட்டி வந்து பார்த்துறாங்க. பார்த்த உடனே வந்து உங்களுக்கு ஓகே தானே, அப்பா வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி சொல்லிட்டாரு, அவருடைய ஒரு ரிக்வஸ்ட் மட்டும்தான் நமக்கு, மற்றதெல்லாம் வந்து எல்லாமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நடந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவருடைய ரிக்வஸ்ட் வந்து என்னன்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து கேளு அப்படின்ட்டு வந்து சொல்லி கேட்குறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போய்ட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு உடனே வந்து நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன் இல்லைன்னாலாம் சொல்ல, ஆனால் யாரை வந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உன்னையும் அதுக்கப்புறம் ராஜேஸ்வரி அத்தையும் அதுக்கப்புறம் ரஞ்சிதாவையும் இவங்க மூணு பேரையும் வந்து கூட்டிகிட்டு போகிறேன். இங்கே வந்து மல்லி வந்து நம்ம வீட்டிலே இருந்துட்டு எல்லா வேலையும் வந்து வீட்டில் இருக்கிற வேலையை வந்து பார்த்துக்கிட்டோம். இங்கே வந்து வீட்டை விட்டு எல்லாருமே வந்து போயிட்டால் வீட்டில் வீட்டை வந்து யார் வந்து பார்த்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு குண்டை வந்து தூக்கி போட்டுறாருங்க. என்னடா இது இவ்வளோ சீப்பாக வந்து இப்படி வந்து விஜய் வந்து பதில் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யாருமே வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தாங்க வந்து நம்ம விஜய் வந்து பதில் வந்து சொல்லிட்டாரு. சரி ஓகே, இந்த பதிலுக்கு வந்து நம்ம மல்லியும் அதுக்கப்புறம் வெண்பாவும் வந்து என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து மறுப்பு தான். மறுப்பை வந்து எப்படியுமே வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து கோபமாக வந்து சொல்ல தான் போகிறாங்க. அது என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, போங்கடாடா, நீங்கள் வந்து என்ன தான் வந்து பண்ணாலே வந்து எனக்கு வந்து ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது இப்போல்லாம், நீங்கள் வந்து ஏன் மல்லியம்மா வந்து இவ்வளோ இக்னோர் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சுத்தமாக தெரில, ரொம்பவே வந்து நீங்கள் வந்து ஈகோ பிரச்சனைனால வந்து ஈகோ காட்டுறீங்க, உங்களுக்கு வந்து கோபம் அதிகமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து சொல்லி சொல்லிட்டாங்கங்க. சரி ஓகே, இதுக்கு வந்து நம்ம மல்லி வந்து என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது எனக்கு தெரியும் வெண்பா, நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத, டேடி வந்து ஒன் வீக் தானே போயிட்டு வரட்டும், நான் அவர் வந்து நான் எந்த டிஸ்டர்பும் வந்து பண்ண மாட்டேன், அதுக்கப்புறம் நான் வந்து தான் வந்து எல்லாத்தையுமே வந்து கெடுத்துட்டேன்னு சொல்லி சொல்லிவிடுவார், எனக்கு வந்து அந்த கெட்ட பேர் வந்து வேணாம், நான் எல்லாருக்குமே வந்து நல்லதே நினச்சி பண்ணாலுமே வந்து இப்போ வந்து கெட்டதாகவே வந்து முடிஞ்சிருது, அதனால் வந்து எனக்கு அந்த கெட்ட பேர் வந்து எனக்கு வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து வெண்பா கிட்ட வந்து சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, இவங்களும் வந்து இப்படி சொல்கிறதும் வந்து கரெக்ட் தான். இப்போ வந்து எது பண்ணாலுமே வந்து கெட்டதாகவே போய் முடியுதே மல்லி அம்மாவுக்கு. இதனால் வந்து அவங்கள வந்து என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து தெரில அப்படின்ட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. மறுபக்கத்தில் நம்ம ரஞ்சிதா இருந்துட்டு சும்மாவே அந்த இதை வந்து கொளுத்தி விட்டாங்க. ஐயோ என்னடா இது, மல்லிக்கு அடி மேலே அடியாக வந்து விழுறது. இவ்வளோ அடியை வந்து தாங்கிக்கிட்டு அவங்க வந்து எப்படி அந்த வீட்டில் வந்து அவ்வளோ சலிச்சுக்கிட்டு வெண்பாக்காக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுத்தமாக என்னால் வந்து நம்பவே முடியலைங்க. அந்த வெண்பா ஒரு சின்ன குழந்தைக்காக வந்து இவ்வளோ வந்து தாங்கிக்கிட்டு வந்து நிற்கிறாங்கன்னா இந்த விஜய் வந்து அது வந்து ஒரு பர்சன்ட் கூட வந்து புரிஞ்சிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தான் வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே, அந்த கஷ்டத்தில் நம்ம மல்லி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆல்பத்தை வந்து கூ தூக்கிட்டு வந்து யார் வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரஞ்சிதா வந்து வச்சுருக்காங்க. அதை வந்து ராஜேஸ்வரி வந்து பிளான் வந்து பக்காவாக போட்டு மல்லி மேலே வந்து போட்டு திருப்பி விட்டாங்க. மல்லி தான் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கா, உன்னை வந்து கரெக்ட் பண்ணுறதுக்காக, நீ வந்து கனடா போகிறத வந்து தடுக்கணுன்றதுக்காக, உன் மேலே வந்து பாசத்தை அப்படியே பொழியணும் அப்படின்றதுக்காக வந்து இப்போ வந்து வச்சுருக்காங்க போல் உங்கள் வீட்டுக்காரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாங்கடா. இதுக்கு மேலே நம்ம விஜய் வந்து சும்மா இருப்பார்? கண்டிப்பாக வந்து என் கண்ணு முன்னாடியே இருக்கக்கூடாது, அது முதல்ல வந்து தூக்கி விசாட்டிட்டு நான் உன்னை எப்போ கல்யாணம் பண்ணணும் அப்போ இருந்து எனக்கு பிடிச்சது ரீ சனியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்லிடுறாரு. சரி ஓகே, சனியும் வந்து பிடிக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.